வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவிரியைப் போல அத்தியாயம் பதினேழு. மழைக்காலம் விட்டு இப்போது கோடை லேசாக துவங்க ஆரம்பித்து விட்டிருந்தது. அந்தி மயங்கும் வேளையில் கூட சூரியன் பளிச்சென்று வீசிக்கொண்டிருந்தது. ஆனாலும் காவேரிக்கு தன் எதிர்காலம் ஒரே இருட்டாக இருந்தது போன்றதொரு பிரமிப்பும் துயரமும் ஏற்பட்டன. தாமோதரன் வெளியூர் வெளியூரிலிருந்து திரும்பிவிட்டிருக்கிறார். அவளை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்படியென்றால் அவளை அவர் நேசிக்கவில்லை. இரண்டு பொருள்பட பேசியதெல்லாம் வெறும் பசப்பா? அண்ணன் பெண் கொடுக்க மறுத்து அவமானம் செய்ததற்கு பிரதியாக அவள் மீது வஞ்சம் தீர்த்து கொள்ளத்தான் இந்த அன்பு நடிப்பா? மோகன் கூட ஆரம்பத்தில் எப்படி பேசினான்? வைரத்தில் உனக்கு நிச்சயதார்த்த மோதிரம் வாங்கித்தர பிரியப்படுகிறேன். என் காதல் வைரத்தை போல அத்தனை உறுதியானது, ஒளி மிகுந்தது. பசுப்பாக தான் பேசினான். பின்னர் சுண்ணாம்பு கல்லாக சிதறி உடைந்து போன காதல் அது. தாமோதரன் சொன்னாரே, என் மனம் இந்த வெள்ளை ரோஜா போல களங்கம் இல்லாதது. பெண்களை தங்கள் வசம் கவர உபயோகிக்கும் பசப்பு வார்த்தைகள் என்பதில் என்ன சந்தேகம்? மயக்க மயக்க பேசி பின்னர் கண்ணீர் விட்டு கதறி அழ கைவிட்டுவிடும் துரோகச் செயல். காலந்தொட்டு ஆண் குலத்திற்கு கை வந்ததொரு கலை போலும். ஊஹும், அவள் ஒரு முறை தீயோடு விளையாடி கையை சுட்டு கொண்டு விட்டவள். இன்னொரு முறை ஏமாந்து மனம் ஒடிந்து போக அவளால் முடியாது. தாமோதரன் அவள் ஒருத்தியை மட்டும் விரும்பவில்லை என்பது இப்போது திட்டவட்டமாக புரிந்துவிட்டது. அந்த ரிசப்ஷனிஸ்ட் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட். மறுபடியும் காதல் என்று எண்ணி அவள் ஏமாந்து விட்டது பிசுகு. இதை மேலே தொடர விடாது தடுக்க ஒரு வழி இருக்கு. அவளுக்கு வேலை செய்யும் இடத்தில் சம்பளத்துடன் ஆறு மாதம் லீவு அப்படியே காத்திருக்கிறது. பல ஆண்டுகளாக விடுப்பு நாட்களை வங்கியில் பணம் சேர்ப்பது போல சேர்த்து வைத்திருந்தது நல்லதாக போயிற்று. உள்ள பணத்திற்கு ஒரு விமான டிக்கெட் எடுத்து மீதத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு பறந்து விட வேண்டும். அண்ணி சௌந்தரி கூறியிருக்கிறார்களே, அங்கே பல ஆசிரமங்கள், மடங்கள், கோவில்கள் இருக்கின்றன என்று. ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்ந்து அங்கேயே தங்கிவிட்டால் கையில் வேலை இருக்கும்போது வருங்காலத்தை பற்றி கவலைப்படுவானேன்? அந்த வாரமே அவள் சற்றென்று இந்தியாவுக்கு கிளம்ப வேண்டும். யாரிடமும் மூச்சு விடாது ரகசியமாக பறந்து போய்விட வேண்டும். தீவிரமானதொரு முடிவு எடுத்து விட்டாள் காவேரி. அதற்கு பின்னர் மிகவும் துரிதமாக செயல்பட்டாள். தலைமை அலுவலகத்தில் வேலை பயணம் வெளியூர் பயணம் செய்ய தனக்கு ஆறு மாத லீவு தேவை என்று விண்ணப்பித்து கொண்டாள். அண்ணன் இறந்த பின்னர் காதல் தோல்வியில் மனம் இடிந்து போன சமயம் வெளிநாட்டுக்கு போக எடுத்த பாஸ்போர்ட் இப்போது கை கொடுத்தது. இன்னும் நான்கு ஆண்டுகளுக்கு அது செல்லுபடியாகும் என்பதை உணர்ந்தவுடன் சீக்கிரம் பயணப்பட ஆயத்தங்கள் செய்யலானாள்.
ஃபைன் ஸ்ட்ரீட்டிலிருந்து இப்ராஹிம் பிரதர்ஸ் எனும் டிராவல் ஏஜென்சியிடம் தன் பாஸ்போர்ட்டை தந்து இந்தியாவுக்கு பயணப்பட விரைவாக ஒரு விமான டிக்கெட் சென்னை வரை தேவைப்படுகிறது என்றாள். வேறு அவளுக்கு தெரிந்த சில ஏஜென்சிகளிடம் டிக்கெட் எடுக்க ஏற்பாடு செய்தால் அந்த சங்கதி ஊர் முழுவதும் விரைவில் பரவிவிடும். என்ன காவேரி, இந்தியாவுக்கு போகிறாயமே, ஏதாச்சும் வேண்டுதலையா? இல்லை சும்மா ஊரை பார்த்து விட்டு வர கிளம்புறியா? தனியே போறியே, கூட யாராவது என்று எதிர்பட்டவர்கள் எல்லாம் விசாரிக்க தொடங்கிவிடுவார்கள். சங்கதி விரைவில் அண்ணன் காதில் விழுந்துவிடும். அதைவிட வேகமாக தாமோதரனுக்கு விஷயம் தெரிந்துவிடும். யாரிடமும் முயற்சி விடாது டிக்கெட் கிடைத்ததும் சற்றென்று புறப்பட்டுவிட வேண்டும். இப்ராஹிம் பிரதர்ஸ் அந்த விஷயத்தில் கண்ணியமான வியாபாரிகள். டாக்டர் ஒருவர் தன் நோயாளிக்கு வந்துள்ள நோயை மற்றவரிடம் சொல்வது தவறு என்று கட்டுப்பாட்டாக இருப்பது போல தன்னிடம் டிக்கெட்டிற்கு யார் ஏற்பாடு செய்கிறார்கள், எந்த ஊருக்கு போக போகிறார்கள் என்ற விவரத்தை அவர்கள் யாருக்கும் தெரிவிக்காது மிகவும் ரகசியமாகவே வைத்திருப்பது வழக்கம். அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வியாபாரம் தேவை, வெட்டி கதைகள் அல்ல என்ற கொள்கை. சௌந்தரி அணி விட்டு போன சொத்தான ஒரே டைரியில் திருச்சியை சேர்ந்த அவர்களது கிராமத்து வீட்டின் முகவரியும் இன்னும் சில தகவல்களும் கிடைத்தன. முன் முன்பின் அவள் தனியாக விமான பயணம் செய்ததில்லை. அண்ணன் குடும்பத்துடன் காரில் பலமுறை கேப், டிரான்ஸ்வால் முதலிய மற்ற மாநிலங்களுக்கு சுற்றுலா பயணம் போயிருக்கிறாள். ஒரு முறையாவது இங்கிலாந்து போய் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அப்போது வீட்டின் நிலைமை வெளிநாட்டு பயணத்திற்கு உகந்ததாக இருக்கவில்லை. வேலை செய்த இடத்திலும் சற்றென்று லீவு கிடைக்கும் வகையாக இருக்கவில்லை. ஆனால் இப்போது சுலபமாக கிடைத்துவிட்டது. தேவைப்பட்டவுடன் அவள் எடுத்துக்கொள்ளலாம் என்று மேலதிகாரியிடமிருந்து உத்தரவு வந்துவிட்டது. இந்தியாவை பற்றி அவளுக்கு சௌந்தரி ஓரளவு சொல்லியிருக்கிறாள். ஆனாலும் அவள் போய் வந்த பல ஆண்டுகளாகி விட்டிருந்தன. அதற்கு பின் தாய் நாட்டை பார்க்க வாய்ப்பின்றி அண்ணி போய்விட்டாள். இந்தியாவிலிருந்து வரும் பத்திரிகைகளை படிக்கும்போது பல விஷயங்களில் அந்த நாடு மாறிவிட்டதை அறிந்து கொண்டிருந்தாள். ஆனாலும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா. சமீபத்தில் இந்தியாவுக்கு பயணம் செய்துவிட்டு திரும்பிய கோவில் திருக்கூட்டத்தை சேர்ந்த சற்குணத்தை கேட்டால் அவளும் சாட்சொத்து என்னும் பகுதியில் வேறு ஒரு யூனிட்டில் வசித்து கொண்டிருந்தாள். அடுத்த நாள் மாலை வேலைக்கு பின் சற்குணத்தை தேடி அவள் வீட்டுக்கு போனாள். டிசம்பர் மாதத்தின் போது இந்தியாவுக்கு வந்து விட்டு போனவள் அவள். இந்தியாக்காரங்க எப்படி பாடுறாங்க தெரியுமா? ஒருத்தரே ஒரு மேடையில் மூணு நாலு மணி நேரம் பாடுறாங்க. அத்தனை ஜனங்களும் ஆடாமல் அசையாமல் கேட்டு கேட்டு கொண்டிருக்காங்க. நம்ம ஊர்லேயே ஒரு பாட்டு பாடினதும் மைக் முன்னே அடுத்த ஆசாமி வந்து பாடினால்தான் நாம் பொறுப்போம், இல்லாட்டா சலிச்சுக்குவோம். ஒரு கச்சேரியில் போய் உட்கார்ந்து உட்கார்ந்துட்டேன். என் கழுத்தே வலிச்சு போச்சு. அப்பாப்பா, அங்கே சின்ன பொண்ணுகள் எல்லாம் எப்படி பரதநாட்டியம் ஆடுறாங்க தெரியுமா? வாயாளுக்காது பேச ஆரம்பித்து விட்டாள் சற்குணம். காவேரி பொறுமையுடன் அவள் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த காசிப்பட்டு புடவைகள், தலையாட்டும் டான்ஸ் பொம்மைகள், சௌரிகள், வளையல்கள், நடராஜர் சிலை, சந்தன விசிறி இத்தியாதிகளை பார்த்து பாராட்டினாள். சற்குணம் ஒரு பளபள ஆசாமி என்று ஊரே பிரசித்தம். அவளிடம் விஷயத்தை அத்தனை சுலபமாக விரைவில் கேட்டறிந்து விட முடியாது என்பதை அறிவாள். எரிச்சல் அடுக்கிக் கொண்டு அப்படியா, ஆஹா என்று பதிலளித்தவனும் காத்திருந்தாள். கச்சேரி, டான்ஸ், நாடகம் ஒன்னையும் நான் விட்டு வைக்கலை. மனோகர் டிராமாவுக்கு போனேன். அவர் என்னமா வேஷம் கட்டுறார் தெரியுமா? இன்னொரு அதிசயம், நம்ம சீர்காழியோட கச்சேரிக்கு போயிருந்தேன். வெளியிலே வந்தப்ப அண்ணா சாலை கிட்ட நடிகர் நாகேஷை அவர் காரில் போவதை பார்த்தேன். நாகேஷ் அப்படியே அச்சடி ஷாப்பில் சினிமாவில் பார்க்குறா போலவே இருக்கார். அப்புறம் நீங்கள் கோயில், ஆசிரமம் இதுகள் எதையுமே பார்க்கலையா? பொறுமையை எழுத காவேரி கேட்டாள். என்ன கோயில், என்ன கோயில்? எங்கே திரும்பினாலும் ஒரே கோயில் மயம். டூரிஸ்ட் கார் வச்சுக்கிட்டு தான் போனேன். கன்னியாகுமரி வரை போயிட்டு வந்தோம். வழியிலே தென்பட்ட கோயிலுக்கெல்லாம் போகிறதுனா நம்ம ஆயுசு பத்தாது. கோபுரம் கண்ணிலே பட்டதும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே வந்தேன். திடீர்னு கார் ஓட்டின் டிரைவர் சிரிச்சார். ஏன்பா சிரிக்கிறேன்னுட்டு கேட்டேன். நீங்கள் இப்போ கையெடுத்து கும்பிட்டீங்களேம்மா, அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன், தமிழக அரசின் சின்னம் கோபுரம் என்றான். கூட வந்தவங்க கொல்லுன்னு சிரிச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப வெக்கமாயிட்டது. காவேரிக்கு சிரிப்புக்கு பதில் எரிச்சல் வந்தது. ஏதாவது ஆசிரமத்திற்கு போனீங்களா ஆண்டி? மெல்லிய குரலில் கேட்டாள். ஓ போனேமே, நம்ம சோலையப்பன் தம்பி ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்துச்சு. அந்த ஆசிரமத்துக்கு நாங்கள் எல்லோரும் கூட்டமாக ஒரு நாள் போனோம். ஆசிரமம் பார்க்க நல்லா இருந்துச்சு. வெள்ளைக்காரங்க கூட அதிலே வந்து சேர்ந்துருக்காங்க. எங்களையெல்லாம் ஆசிரம ஆட்கள் நல்லா கவனிச்சாங்க, சாப்பாடு போட்டாங்க. ஆனால் எல்லோரும் தரையிலே தான் படுக்கணும். நாம் எல்லாம் இங்கே சுகமாக வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க இல்லையா? ஒரே நாளில் எனக்கு முதுகு வலி வந்துடுச்சு. ஆசிரமத்திலிருந்து போதும்னு கிளம்பிவிட்டோம். வேற எதையும் பார்க்கலையா ஆண்டி? பார்க்காம என்ன, இந்தியாவிலே பணக்காரவங்க வசதியாக வாழறாங்க கொஞ்சம். ஆனால் ஏழைகள் ரொம்ப ஜாஸ்தி. வீடு வாசல் இல்லாமல் நடைபாதையிலே கூட மனுஷங்க வாழுறாங்கன்னா உனக்கு அதிசயமாக இருக்கும். பழனி கோவிலை பார்த்துட்டு படி இறங்கி வந்தப்ப பிச்சைக்காரங்களை பார்த்தேன். பாவமாக இருந்துச்சு. ஒரு பத்து ரூபாயை மாற்றி ஆளுக்கு பத்து பைசான்னு தகர குவளையில் போட்டேன். ஆனாலும் ரொம்ப கர்வம்.
பிடிச்சவங்க. இந்தா உன் பணம், இதுக்கு என்ன வாங்க முடியும்னு சில பிச்சைக்காரங்க அந்த காசை என் மூஞ்சியிலே விசிறி போட்டான் போட்டுட்டானுங்க. அதுதான் எனக்கு பிடிக்கலை. ஆசிரமத்தின் பேரையும் முகவரியையும் இன்னும் அவள் கொடுத்த சில இந்திய நண்பர்களின் முகவரியையும் கேட்டு வாங்கி தன் டைரியில் குறித்து கொண்டாள். திடீரென்று சற்குணத்திற்கு நினைவு வந்தது. வனிதா மாலை உனக்கு தெரியும் தெரியும் இல்லையா? கிளார் எஸ்டேட் பள்ளிக்கூடத்திலே வாத்தியார் வேலை பார்த்து கொண்டிருந்தாங்களே, புருஷன் செத்து போனதும் வீடு வாசலை வித்துட்டு தாய் நாட்டுக்கு போயிட்டாங்களே, அவங்களை அடையாறில் நான் சந்திச்சேன். ஒரு சின்ன வீடு வாங்கி வச்சுக்கிட்டு தனியாக ஒரு நாயோட அந்த அம்மா வாழ்கிறாங்க. முன்னை விட ரொம்ப வயதாகி போய் இளைச்சு போயிருக்காங்க. அவங்களோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஆமாம், யாருக்காக நீ இதெல்லாம் விசாரிக்கிற? என்னோட வேலை பார்க்கிற ஒரு நர்ஸின் அம்மா இந்தியாவுக்கு போக பிரியப்படுறாங்க. நாள் எடுத்து முகவரி வாங்கித்தா, முன்பின் அங்கே போனதில்லைன்னு என்கிட்ட கேட்டாங்க. வயசானவங்களா? டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் போக சொல்லாதே, அந்த ஊர் வெயில் நம்ம உடம்புக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. டிசம்பர் மாதம் புறப்பட்டா சங்கீத கச்சேரி, டிராமா பார்த்துட்டு பொங்கல் கண்காட்சிகளை பார்த்துவிட்டு ஏதாச்சும் வேண்டியதை வாங்கிட்டு திரும்பலாம். என் சிநேகிதின் அம்மா திருப்பதிக்கு போக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனாலே எந்த மாசமா இருந்தா என்ன? காவேரி, மறக்காம அவங்க கிட்டே சொல்லு, திருப்பதியில எப்போவும் சாமி கும்பிட ஒரு பெரிய கியூ நிற்கும். கொஞ்சம் பொறுமையா நின்று தான் சாமி தரிசனம் செய்யணும். மறக்காம எனக்கு ஒரு லட்டு வாங்கிட்டு வர சொல். நான் கொண்டு வந்ததை கஸ்டம்ஸ்காரங்க பிட்டு கையை விட்டு துழாவி நாசப்படுத்திட்டாங்க. நீ கேட்டா சிரிப்ப. லட்டிலிருந்து பொடி கற்கண்களை எடுத்து இது என்ன வைரமான ஒரு ஆஃபீஸர் கேட்டுட்டான். எனக்கு பொல்லாத கோபம் வந்துச்சு. தென் ஆப்பிரிக்கா தான் வைரத்துக்கு பிரசித்தி பெற்ற நாடு. யாராச்சும் இந்தியாவிலிருந்து இங்கே வைரத்தை எடுத்துட்டு வர முயற்சிப்பாங்களா? ஆஃபீஸர், உங்கள் கேள்வி எப்படி இருக்கு தெரியுமா? கேரிங் the gold Newcastle அப்படின்னு அடித்து பேசினேன். அசந்து போயிட்டான் மனுஷன். மன்னிப்பு கேட்டுக்கிட்டான். தயவு செய்து சொல்லு, ஒரு லட்டு எடு ஒரு லட்டு எடுத்து வர சொல். அதை கஸ்டமர்ஸில் சாமி பிரசாதம்னு சொல்ல சொல். பிறகு பயந்துட்டு எவனும் தொடமாட்டான். ஒரு வழியாக அந்த அம்மாளிடமிருந்து கழட்டி கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள் காவேரி. சற்குணம் தொடர்ந்து நிற்காது பளபளா என்று பேசிய கதைகள் அவள் காதுகள் புண்ணாகி போயிருந்தன. இப்படியும் வாய் ஓயாது ஒருத்தியால் பேச முடியுமா? நினைத்தாலும் தாடைகள் வலிக்கிறதே என்று தனக்குள்ளே எண்ணி சிரித்து கொண்டாள். ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்படுகிறவர்கள், அங்கு போகிறவர்கள் எல்லோரும் எல்லோ ஃபீவர், காலரா, அம்மை முதலியவற்றை தடுப்பு ஊசிகள் போட்டு கொண்டாக வேண்டும். மூன்று வாரத்திற்கு முன்னதாக இவைகளை எடுத்துக்கொண்டாக வேணும். அந்த விஷயம் இவளுக்கு மிகவும் சுலபமானதாக இருந்தது. அவளது தலைமை அலுவலக அறைக்கு பக்கத்திலேயே ஃபோர்ட் ஹெல்த் அலுவலகம் இருந்தது. யாரும் கவனிக்காத சமயம் அவள் அந்த அலுவலகத்திற்கு சென்று அதில் வேலை பார்த்த வெள்ளைக்கார டாக்டரிடம் தேவையான தடுப்பூசிகளை போட்டுக்கொண்டு முத்திரை வைத்து கையெழுத்திட்டு சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டாள். தாமோதரன் மேல் தேசத்திலிருந்து வருவதற்குள் அவள் புறப்பட்டு விட வேண்டுமென்றதொரு ஆவேசமான ஆத்திரம் அவளுக்கு. அவள் கேட்டுக்கொண்டபடியே இப்ராஹிம் பிரதர்ஸ் நிறுவனத்தார் டிக்கெட்டுகளை வாங்கி தொலைபேசியில் அழைத்து அவைகளை நேரடியாக அவளிடம் கொடுத்து அவள் புறப்பட வேண்டிய நேரம், பயணப்பட போகும் விமானங்களின் எண், தங்க வேண்டிய ஹோட்டல்களின் விவரம் எல்லாவற்றையும் டைப் செய்து விவரமாக கொடுத்து விட்டார் விட்டார்கள். அடுத்ததாக அவள் தனது வங்கிக்கு சென்று பாஸ்போர்ட், விமான டிக்கெட் இவைகளை காட்டி ஊருக்கு பயணப்பட கை செலவுக்கு தேவையான பணத்திற்கு தன் இருப்பு முழுவதையும் எடுத்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் டிராவலர்ஸ் செக் வாங்கி கொண்டாள். பின்னர் தன் பயண பெட்டியை தயார் செய்தாள். புதிதாக ஒரு மடிக்கும் குடை, தோல்பை, மழைக்கோட்டு, கம்பளி சட்டை முதலியவைகளை கடையில் வாங்கி கொண்டாள். அண்ணி சௌந்தரியின் பழைய பட்டு புடவை ரவிக்கைகளுடன் தனது புடவைகள் சிலவற்றையும் எடுத்து போட்டு கொண்டாள். பயணத்தில் கசகாதிருக்க சில நைலான் புடவைகளை புதிதாக வாங்கினாள். உதவி செய்கிறவர்களுக்கு ஏதாவது பரிசு கொடுத்து நன்றியை தெரிவிக்க விரும்பி வாசனை சோப்பு கட்டிகள், பவுடர் டின்கள், செண்டு பாட்டில்கள் சிலவற்றை வாங்கி அடுக்கினாள். வழியில் தின்ன கொஞ்சம் பிஸ்கெட்டும் இரண்டு சாக்லேட் டின்களும் வாங்கி கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ சாமான்களும் விமான பயணத்தில் அனுமதித்த எடைக்கு வந்துவிடவே மேலும் வாங்கி சேர்ப்பதை நிறுத்தி கொண்டாள். ஜெகதா ஒருத்தியிடம் தான் அவள் ஊருக்கு போவதை பற்றி சொல்லியிருந்தாள். அவளது குடும்ப விவகாரத்தை பற்றி கேள்விப்பட்டு மனம் குமைந்து போயிருந்த ஜெகதா அதை யாரிடமும் சொல்லாது ரகசியமாக வைத்திருப்பதாக வாக்கு கொடுத்திருந்தாள்.